ஆரம்பிக்கலாங்களா?
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
நான் 64 நாட்கள் சிறையில் இருந்தபோது என்னால் பேச முடியவில்லை. அப்போதும் என்னை பேச வைத்த அன்பு இளைஞர் தோழர்களே,
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
உங்கள் அனைவருக்கும் என் எண்ணமெனும் நான் எடுத்து வண்ணமலர் பூக்களை வார்த்தை என வருத்தி முதற்கண் நன்றி எனும் மாலைதனை சூட்டுகிறேன்.
பிரமாதம், கவிதை கவிதை.
அப்பம் பேரை இன்சலா எதுக்கு வைக்கிறோம்? அப்பம் பேரை எதுக்கு சார் இன்சலா வைக்கிறோம்?
அதானே உலக வழக்கம்.
இன்னாரோட புள்ளன்னு சொல்றதுக்கு தானடா. அது வைக்கலன்னா அட்ரஸ் இல்லாதவன் அர்த்தம் இல்லை.
லூசுதனமா பேசிட்டு இருக்கீங்க.
நாங்கெல்லாம் பட்டா லேண்டு, தாத்தா அப்பனெல்லாம் சொல்லுவோம். நீங்கெல்லாம் புறம்போக்கு லேண்டு.
இதெல்லாம் எனக்கு முன்னாலேயே தெரியாம போச்சு.
தாமரை பூக்காது பூக்காது. எங்க கலைஞர் தாத்தா சூரியன் வந்து அது மேல குத்துனாண்டா அது தாமரை பூ.
இத வச்சு உங்க அண்ணன் எலெக்ஷன்ல நிப்பன்ல.
எலெக்ஷனா?
ஆமாடா.
இல்லைன்னா அது அப்படியே தான் இருக்கும். உண்மையா இல்லையா? எங்க தாத்தா சூரியன் வந்து அதில் டச் பண்ணணும்.
என்ன உரசுது?
இன்னொன்று என்ன, ரெட்டை இலை. 5 நாள் மழை பெய்யுதுன்னு வச்சுக்க, சூரியனே வரல, இலை சுருண்டுக்கும்.
ரொம்ப ஓவரா பேசுறாங்க.
எவனோ கடையில் விற்கிற மைய வாங்கி கலைஞர் ஐயா கையில் இருக்கிற பேனாவில் ஊத்துனா அந்த கைப்பட்ட மைக்கு எவ்வளோ பவர் இருந்தா, எங்க அண்ணன் தளபதி அவர் சொந்தமாக ஊத்துன மை அதுக்கு எவ்வளோ பவர் இருக்கும்.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
முன்னாடிலாம் நான் செல்போன் வாங்கும் போதெல்லாம் அமுக்குற ஃபோன் தானே, இப்போ தானே தடவுற ஃபோன் வந்தது.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது
எது சொன்னாலும் சிரிச்சா இல்லை, நான் இருக்கத்தானேங்க சொன்னேன்.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
நீங்க பாட்டுக்கு சிரிச்சு சிரிச்சு சிக்கலை மாட்டி என்னை மறுபடியும் கட்சி விட்டு நீக்கி ஜெயிலுக்கு போய் நீங்க எவனும் சத்தியமா வரப்போறது இல்லை.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு.
நான் கல்யாணம் பண்ணும்போது அரசாங்கம் சொல்லிச்சு, 2 பெத்தால் இன்பமயம், நாம் இருவர் நமக்கு இருவர்.
ஆஹா, அண்ணனுக்கு என்ன அறிவு?
ஆனால் வடநாட்டில் எதை பற்றியும் கவலை இல்லை. அவன் டை அடிச்சு தள்ளுற மாதிரி அடிச்சு தள்ளிட்டான்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அப்புறம் என் வாயில நல்லா வருதுடா.
இவன் நேரம் பண்ண அக்கப்போர் பத்தாதாடா.
ராமனை விட ராவணன் நல்லவன் எனக்கு தோணுது. ஏன்னா அடுத்தவன் பொண்டாட்டி கைப்படாத கொண்டு போனான் பாரு.
சூப்பர்.
அவன் கடவுளா இல்லையா?
ஆனால் இவன் பொண்டாட்டியை சந்தேகப்பட்டு நெருப்பில் இறங்க சொன்னான்.
யோ, நீ ரொம்ப ஜாஸ்தி பேசுற.
இப்போ அவன் என்ன சொல்கிறான்? ராமர் அனுமாரு இவங்க தான் கடவுள்ன்றான்.
ஒருத்தனுக்கு பதவி உயர்வு கிடைச்சிட கூடாது, கோஷம் போட்டே கவுத்துருவீங்களே.
அப்போ நம்ம போய் குவார்டர் பாட்டிலும் கத்தியை எங்காத்து போய் வைக்கிறது? முனீஸ்வரன் சாமி குண்டா வைக்கணுமா இல்லையாம்மா? சுருட்டு வேற வைக்கணும்.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாய்யா.
நம்மளதெல்லாம் சாமி இல்லைன்றான். நம்ம ஒத்துக்க முடியுமா? அது ஒத்துக்க முடியாது. உன் சாமி நீ வச்சுக்கோ.
அதான் சரி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.